ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்குமே திடீர் திடீர்னு கஷ்டங்கள் ஏற்படும். என்னன்னே தெரியாது. எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் ஒரு கஷ்டத்திற்கு பின்னாடி இன்னொரு கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது கண் திருஷ்டியை எடுக்கணும். இந்த கண் திருஷ்டி இருந்தாலே நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நஷ்டத்திற்கு தான் உள்ளாகும். அதை நம்ம விட்டு விலக்குவதற்கு அந்த தீய சக்திகளை, கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி இது எல்லாத்தையும் நம்மை விட்டு விலக்குவதற்கு கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்துலேயுமே நம்ம எப்படி கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வரோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளில் நம்ம திருஷ்டி சுற்றி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் வெளியேற்றணும். அப்படி நம்ம வெளியேற்றணும் அப்படின்னாக்கா அடுத்த நாள், அதாவது அடுத்த மாதத்தின் முதல் நாள் நம்ம கோவிலுக்கு சென்று தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது அவங்களோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இன்று இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். இதற்கு 7 தீக்குச்சிகள் நமக்கு வேணும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை 7 விதமாக பிரிக்கலாம். பண ரீதியான கஷ்டம், தொழில் ரீதியான கஷ்டம், குடும்ப ரீதியான கஷ்டம், ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட கஷ்டம், வேலை சம்மந்தப்பட்ட கஷ்டம், வீடு தொடர்பான கஷ்டம், வாகனம் தொடர்பான கஷ்டம், இப்படி கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு நமக்கு 7 தீக்குச்சிகள் இருந்தால் போதும். 7 தீக்குச்சிகளில் ஃபஸ்ட்டு ஒரு தீக்குச்சி எடுத்துக்கோங்க. அதை எரிய வச்சு அதை அணையாத மாதிரி நம்முடைய தலையை வலமிருந்து 3 முறை, இடமிருந்து 3 முறை, வலமிருந்து இடமா, இடமிருந்து வலமாக 3 3 முறை சுற்றணும். சுற்றும் பொழுது ஓம் ரிங் நசி நசி இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்படி ஒவ்வொரு தீக்குச்சியாக 7 தீக்குச்சிகளை தனித்தனியாக பொருத்தி ஒவ்வொரு முறையும் தலையை சுற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை எடுத்து நம்முடைய கையில் நுணுக்கி 2 கைகளையும் நல்லா தேய்ச்சிட்டு முகம், தலை, கழுத்து, உடம்பு இப்படி நம்மளால் முடிந்த அளவுக்கு உடல் முழுவதும் தேய்ச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்துக்கோங்க. ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சிடுங்க. அந்த தண்ணியில் நம்ம குளிக்கணும். குளிச்சு முடித்ததுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மாதம் முழுவதும் எனக்கு இருந்த கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி அடுத்த மாதத்திலிருந்து எனக்கு சிறப்பான வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் போல் தூங்க போகலாம். இப்படி ஒவ்வொரு மாத கடைசிலையும் இது நம்ம நிறைய திருஷ்டி எடுத்திருப்போம். திருஷ்டி எடுக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. இது போல் நீங்கள் திருஷ்டி எடுத்து பாருங்கள். நிச்சயமாக அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகி அடுத்த மாதத்தில் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். எப்பொழுதும் இதை நம்ம செய்ய போகிறதில்ல. இப்போ ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசையில், செவ்வாய், வெள்ளிலாம் நம்ம வந்து திருஷ்டி கழிப்போம். அது எப்பொழுதும் போல் நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் இந்த ஒரு திருஷ்டியை மட்டும் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாள்லையும், அது ஆங்கில மாதமோ இல்லை தமிழ் மாதமோ, நீங்கள் ஏதாவது ஒரு மாதத்தை கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த மாதத்தின் கடைசி நாள் இது போல் நீங்கள் திருஷ்டி எடுங்க. இந்த மாதிரி செய்யும்பொழுது நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் நிச்சயமாக விலகும். அனைவரோட வீட்டிலையும் இருக்கக்கூடிய தீக்குச்சியை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட சக்தி, கண் திருஷ்டி எல்லாத்தையும் நீக்கலாம். முழு மனதோடு உங்கள் குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு திருஷ்டி பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதிசயம் நடக்கும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.